தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருக்குடும்பத்தை நோக்கி ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, அமல உற்பவ கன்னி மாதாவின் திரு இருதயமே, ஓ மிகுந்த மகிமை பிரதாபம் பொருந்திய புனித சூசையப்பரே, உங்கள் அடைக்கலமாக ஓடிவந்து உங்கள் உபகார சகாயங்களை இறந்து மன்றாடி கேட்ட எவரும் அந்த மன்றாட்டுகளை அடையாமல் போனதில்லை என்று நினைத்தருளுங்கள். இத்தகைய நம்பிக்கையால் ஏவப்பட்டு எங்கள் பாவ சுமையோடே உங்கள் பாத சன்னிதானத்தில் கஷ்டங்கள கஷ்டங்களாக வந்து விழுந்து பிரார்த்திக்கின்றோம். இரக்கமுள்ள இயேசுவின் திரு இருதயமே, அமல உற்பவ கன்னி மாதாவின் திரு இருதயமே, ஓ மகிமை பிரதாபம் பொருந்திய புனித சூசையப்பரே, அடியானுடைய மன்றாட்டுக்களை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளுங்கள். ஆமேன். ஆண்டவர் இரக்கமாயிரும், ஆண்டவர் இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.